கிட்ட கொடுத்துட்டு ஒரு பில் இல்ல, வவுச்சர் இல்ல, ஐயா இது செஞ்சு கொடுங்க, கரெக்டா ஒரு கால்குலேஷன் போட்டா. தச்ச தச்சரா இருந்தா அவனுக்கு மரம் எல்லாம் கொடுப்பாங்க, சந்தன மரம் ஆனாலும் சிறப்பா செஞ்சு கொடுப்பாங்க. யாரு எந்த வேஸ்டேஜ் எது இருந்தாலும் கணக்கு போட்டா பக்காவா இருக்கும். அதெல்லாம் நம்பிக்கை தான். ஆனால் போராட்டங்கள் இல்லாமல் எழுத்து போராட்டம் மூலியமாக இன்று இந்த ஆறு அரசாணையை வாங்கி தந்தார் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையுடைய நிரந்தர பொதுச்செயலாளர். அவரை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த திட்டத்தை ஆறு பொருள் அந்த இந்த திட்டத்தில இந்த அரசாணையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சமுதாய சமுதாயம் சொன்னால் மட்டும் போதாது, தலைவர்கள் இன்றும் கத்திக்கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய கடமை இருக்கு. தலைவர் செய்வார் தலைவர் செய்வார்னா உங்களுக்கு என்ன கடமை இருக்கு? கூட்டம் வந்துட்டு பேசி முடிச்சுட்டு டீ சாப்பிட்டு போனா முடிஞ்சிச்சா? தலைவர்கள் தலைவர்களானாலும் பொறுப்பில் இருக்காலும் உறுப்பினர்களாலும் உங்களை உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கான கடமை இருக்கிறது. உங்களிடத்திலே இந்த ஒரே ஒரு அரசாணை. அதே போல இந்த ஆறு அரசாணை எதனா ஒண்ணு நீங்க பண்ணிருக்கணும், நீங்க கண்டிப்பா வாங்கணும். அதுதான் உங்களுடைய வரலாற்று, உங்களுடைய தலைவர்கள் எதற்காக அதை வாங்கி வச்சிருக்காரு? அவருடைய நம்முடைய சமுதாயம் வளர வேண்டும் என்றதான அவருடைய சிந்தனையும் நோக்கமும் நாம் முன்னேற வேண்டும். அதை நீங்க ஏன் வாங்குறதுக்கு தயங்குறீங்க? தரமாட்டாரா? அப்புறம் வந்து முதல்ல நீங்க போங்க, போயிட்டு அரசாணை பொற்கொள்ளருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் யூனிட்டுக்கு கரண்ட் பில்லு ஒரே ஒரு ரூபாய் வீட்டுல கடை வச்சிருந்தாருன்னா இன்றளவும் அதை பயன்படுத்திருக்காங்க. ஏன் தெரியுமா? ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இபி கட்டாயிரத்து மாறிடுச்சு, கரண்ட் பில் எல்லாம் ஏறிடுச்சு. ஆனா இன்னைக்கும் அந்த அரசாணை உயிரோட இருக்கு. கடத்தெருவில் வச்சிருந்தா மூன்று ரூபாய் ஐம்பது பைசா. ஏழாவது தெரியுமா? நாமக்கல் மாநில தலைவர் ஜெகதீசன், நாமக்கல் மாநில தலைவர், நாமக்கல் மாவட்டத்திலே இன்றும் பொற்கொள்ளர் எல்லார்கிட்டே போங்க, எல்லார் கடையிலயும் பாத்தீங்கன்னா இபி இபி பாக்ஸ் பாருங்க, மீட்டர் பாக்ஸ் பக்கத்துல ஒரு பிரவுன் கலர் இந்த அட்டையில இருக்கும். இதேதான், வேற எதுவுமே கிடையாது. இந்த அட்டையில லேமினேட் பண்ணி மாட்டி வச்சிருப்பாங்க நாமக்கல்ல பொற்கொள்ளர். அவருங்க எந்த சங்கத்துல என்ன இருக்கட்டும், எந்த கட்சியில என்ன இருக்கட்டும், சமுதாயத்துக்காக வாங்குது. ஆனா அந்த கட்சியா சங்கமா இருந்தாலும் அதுல கீழே எங்க மாணிக்கவேல் ஆச்சாரி அகில இந்திய விஸ்வகர்மா பேரே இருக்கும். இனி வரும் காலகட்டத்தில் அதை போட்டே ஆகணும். ஏன்னா காப்பிரைட் அரசாணை வெளியிடும் பொழுது சங்கத்துடைய பேரு என்னுடைய தந்தையார் பேரும் வந்த காரணத்தினால் போடாதவங்களுக்கு கண்டிப்பா கேஸ் போடும். எடிட் பண்ணி போடுறவங்களுக்கு நம்ம சமுதாயத்துல இருக்கு. என்னுடைய தந்தையார் நோக்கம் கஷ்டப்படுற அடிமட்ட தொண்டனா, அதாவது கெடுதல் செய்யற விஸ்வகர்மாக இருந்தாலும் நல்லது செய்ய வேண்டும். என்னுடைய நோக்கம் கொஞ்சம் மாறுபட்டது. வரவங்களுக்கு பண்ணுங்க, கெடுதல் செய்யறவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஓரமா வைங்க. முதல்ல நம்ம அனுபவிங்க. நம்முடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் யார் இன்னைக்கு வந்திருக்கீங்களா, நீங்க அனுபவிங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க. திருப்பி திருப்பி ஒரே ப்ரூஃப் தான். Aadhaar card, photo, ration card, PAN card, bank passbook, ஓ ஜாதி சான்றிதழ். ஜாதி சான்றிதழ்ல பொற்கொள்ளர் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு இஷ்யூ வந்தது, பொற்கொள்ளர் போட்டாங்க, எஃப்சியில போட்டாங்கன்னு. பொற்கொள்ளர், ஆசாரி, பத்தர், ஆச்சாரி, கம்மாளர் இதெல்லாம் வந்தாங்கன்னா பட்டங்கள் நமக்கு வந்து தமிழக தமிழன்ல உலகத்திலே நமக்கு தான் வந்து நம்ம கம்யூனிட்டிக்கு தான் பட்டங்கள் கொடுத்திருக்காங்க. படிப்பறிவு இருந்த காலத்திலே இந்த பட்டங்கள் பெறப்பட்டது. படிப்பறிவுல அந்த வெள்ளையன் ஆட்சியில நம்ம அடிக்கப்பட்ட காலத்தில் படிப்பறிவு நிறுத்தப்பட்டது. அப்பொழுதும் இது கண்டினியூ இந்த காலத்துல நவீன காலத்திலும் இந்த பட்டங்கள் இருக்கு. வேற எந்த காஸ்டுக்குன்னா ஒரு பட்டங்கள் இருக்கா?
இதுல நீங்க பாக்கணும், பேரவை என்பது தொழிற்சங்கம், அதுதான் பதிவு. நீங்க ஞாபகம் வச்சுங்க, ஜாதி சங்கம் கிடையாது. நான் அது விஷயமா போல. ஆனால் சமுதாயத்துக்காக பாடுபடும் பட்சத்திலே இதை நாம் தமிழக அரசிலிருந்து இந்த பட்டங்களை போட்டு எஃப்சியில சேர்த்தாலும் ஓசியில சேர்த்தாலும் பிசியில, இந்திய அளவில் ஓபிசியில வர வேண்டும், தமிழ்நாட்டிலே பிசியில வர வேண்டும் என்பதை அரசாணையாக இரண்டாயிரத்தி மூணுல பெற்றதும் அகில இந்திய விஸ்வகர்மா பேரவை மட்டுமே. நீங்க பெருமையா சொல்லுங்க, ஒரு மீட்டிங்னா அவங்க மத்தவங்க வரலையா, இந்த கூட்டத்துல இதை நடந்துச்சுப்பான்னு நீங்க சொல்லுங்க. ஏன் சொல்றேன்னா, இன்று இங்க அரசாங்க நலத்திட்ட ஒதுக்கீடு நான் கலெக்ட் பண்ணி சங்கம் மூலியமா உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் கலெக்ட் பண்ணி நல்லது செய்யணும், எல்லாம் நம்ம பணத்தை போட்டு நம்ம செய்யணும்ன்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, தலைவருக்கும் உடன்பாடு கிடையாது. என்னன்னா சமுதாய மக்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து சலுகைகள் வாங்கி தரணும். இப்ப வந்து ஒருவேளை நீங்க இருபது பேர், குறிப்பா சொல்றேன், ஒரே ஒரு இருபது பேர் இருந்தீங்கன்னா போதும். தச்சர் தச்சர் சொல்றேன், கார்பெண்டருக்கு அரசாங்கம் இப்போ ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கடந்த எட்டு மாசங்கள்ல திரு திருவண்ணாமலையிலையும் அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்துல புதுக்கோட்டையில எல்லாம் ட்ரைனிங் பண்ணிட்டோம். ஒரு ஆளுக்கு தலைக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவங்களுக்கு டீ, காபி, டிஃபன், கடை வந்து பில்லு, கடை வாடகை, லேத் மிஷினோட கூடிய பொருள் கொடுத்துருக்கோம். புதுசா பத்திரிகை வந்தது இல்லையா, அவங்களுக்கு தலைவர் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பார்ல. எந்த ஒரு சங்கத்திலேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? பேர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையில தான் கடந்த எட்டு மாத சாதனைகளை போட்டிருக்கோம். யார் எத்தனை பேர் படிச்சு பாத்தீங்க எனக்கு தெரியல, படிச்சு பார்க்க மாட்டீங்களான்னு பயந்து நான் எல்லாத்துக்கும் போட்டோ வேற போட்டேன். அதோட கூட அரசாங்கம் ஒரு கடிதம் கொடுத்திருக்கு, மதுரையில இருந்து ஒரு கடிதம், மெட்ராஸ்ல இருந்து ஒரு கடிதம். என்னத்துக்கு? சிறப்பா செஞ்சீங்க, உங்க சங்கத்து மூலியமா நீங்க அற்புதமா பண்ணீங்க, உங்க நிர்வாகி சூப்பரா பண்ணாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பாராட்டுதல் கொடுத்தாங்க. அதன் மூலியமா நான் மற்றவங்களுக்கும் பாராட்டுதல் தெரிவிக்க சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தேன். அரசு அந்த சிங்கம் சிம்பிள் போட்டு. அது மட்டும் போதாதுன்னு கடந்த சுதந்திர தின அன்னைக்கு என்ன தலைவர், பொருளாளர், தேசிய பொருளாளர் மூணு பேரையும் சிறப்பு விருந்தினர் அரசாங்கம் கௌரவப்படுத்தி எங்களை டெல்லிக்கு பிளைட்லேயே கூப்பிட்டு போயிட்டு கௌரவப்படுத்தி. அந்த அதிகாரி கிட்ட, தமிழ்நாட்டு அதிகாரி கேட்டேன், சார் உங்க பேர் வந்து கூப்பிட்டாங்க, எங்க கடமை முடிஞ்சிச்சு, உங்களை ஐடென்டிஃபை பண்ணோம், உங்களை பிக் பண்ணோம், அனுப்பிச்சாச்சு சார். மேலதிகாரி போங்க, தமிழ் தெரியும், நீங்க பேசு. மேலதிகாரி கிட்ட கேட்கும் போது சொன்னாங்க, தமிழ்நாட்டிலே பல நலத்திட்டங்களை, மத்திய அரசாங்கத்துடைய நலத்திட்டங்களை சிறப்பாக எந்த ஒரு தவறும் இல்லாமல் சிறப்பாக செய்த உங்க சங்கம் முதலாவது செய்திருக்கிறது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை வந்து பாராட்டு இந்த சுதந்திர தினத்துல கலந்து கொள்ள சொல்லி உங்களை கூட்டிட்டு போனாங்க. மூணு நாள் எங்களுக்கு அரசு விருந்துனா கூப்பிடுறது எவ்வளவு பெரிய அவருக்கு ஒரு ஞாபகம் வச்சுங்க. இந்த கூட்டத்துல ஒரு ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் தானா ஒருத்தர் வந்து நிற்பாரு. ஏன் நிற்கிறாருலாம் தெரியாது. அரசு சலுகைகளோ அரசு சலுகைகளோ வரும்போதோ அவருடைய திட்டங்கள் நீங்கள் செயல்படுத்தும் போதோ வருவாங்க. எதற்குன்னா நீங்க பண்ற அந்த திட்டங்கள் நல்லபடியா இருக்கும்போது பணம் வாங்குறாங்க. அது போல வந்து இந்த எந்த மாவட்டங்கள்லயும் யாரும் மாவட்ட செயலாளர் உட்பட கிளை செயலாளர் உட்பட யாரும் எந்த பணமும் மக்களுக்கு சிறப்பாக அது அவருக்கு வந்து சிபிசிஐடிலாம் சொல்லுவாங்க. சிபிஐலாம் வேற, அதெல்லாம் வந்து கேஸ் புக் பண்ணாங்க. சிஐடிக்கு ரிப்போர்ட் மட்டும் தான். ஜஸ்ட் அவங்க என்ன நடக்குதுன்றத எழுத்துப்பூர்வமாக கொடுப்பாங்க. இந்த மூலயமா எல்லா ரிப்போர்ட்டும் அங்கே போகுது. எல்லாரும் நாங்க யாரு, நான் யாரு, தலைவர் யாரு, எல்லாம். இப்போ சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களே. அரசாங்கத்தில் ஒரு ரூபாய் வாங்குறது பெரிய விஷயம். இந்த சங்கம் நூத்தி பத்து பேர் கொடுக்கப்பட்டது. கடந்த இரண்டு மாதம் முன்னே ராணிப்பேட்டை முடிச்சாச்சு. கடந்த முப்ப டிசம்பர் மாதம் புதுக்கோட்டை முடிச்சாச்சு. பாஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஈரோடு துவங்க போறோம். நீங்க ஞாபகம் வச்சுங்க, தலைவர் வாழ்ந்த ஊர். அவருக்கு என்னத்துக்கு அவரோட ஆதங்கம் என்னன்னா, தான் பிறந்த ஊரிலே சமுதாய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று. நான் சொல்கிறேன், இங்கு ஏதாவது செய்ய வேண்டும் மட்டும் அவர் திங்கிங்ல இருக்காரு. நான் சொல்கிறேன், இதை செய்தால் சூப்பரா இருக்கும், இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை சிறப்பாக செய்வோம். முதலாவதாக இந்த ட்ரைனிங் முடியும். ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம். சாயங்காலம் ஆறு மணில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கும்.